அமுதினும் ஞானத்தை அள்ளி வழங்கிட அவதாரம் எடுத்தவர் ஸ்ரீ சாயி. அமுதினும் ஞானத்தை அள்ளி வழங்கிட அவதாரம் எடுத்தவர் ஸ்ரீ சாயி. ஆரத்தியால் தினம் வணங்கிடுவோர்க்கு அனைத்தையும் வழங்குவார் ஸ்ரீ சாயி. ஆரத்தியால் தினம் வணங்கிடுவோர்க்கு அனைத்தையும் வழங்குவார் ஸ்ரீ சாயி. யாகங்களாலே பாவங்கள் தீர்த்திடும் யோக வடிவமே ஸ்ரீ சாயி. யாகங்களாலே பாவங்கள் தீர்த்திடும் யோக வடிவமே ஸ்ரீ சாயி. லோகம் மூன்றிலும் ஆட்சி செய்கிற லோகேஸ்வரனே ஸ்ரீ சாயி. லோகம் மூன்றிலும் ஆட்சி செய்கிற லோகேஸ்வரனே ஸ்ரீ சாயி. மாயை அழித்து மாற்றத்தை கொடுக்கும் மானிடரானவர் ஸ்ரீ சாயி. கதறிடும் உயிர்களை காத்திடும் தெய்வம் கருணாமூர்த்தியும் நீ சாயி. கதறிடும் உயிர்களை காத்திடும் தெய்வம் கருணாமூர்த்தியும் நீ சாயி. சாது வடிவான சச்சிதானந்தா சத்குருநாதா ஸ்ரீ சாயி. சகலமும் நீயே சாட்சியும் நீயே சங்கடம் தீர்ப்பாய் ஸ்ரீ சாயி. சகலமும் நீயே சாட்சியும் நீயே சங்கடம் தீர்ப்பாய் ஸ்ரீ சாயி. சங்கடம் தீர்ப்பாய் ஸ்ரீ சாயி. சங்கடம் தீர்ப்பாய் ஸ்ரீ சாயி.